பர்ஜாமின் புனித கான்ராட். ஜேர்மனியின் பவேரியாவில் ஆயிரத்து எண்ணூற்று பதினெட்டாம் ஆண்டு ஜோஹன் பெர்ண்டோர்ஃபர் என்ற பெயரில் பிறந்த பர்ஜாமின் புனித கான்ராட் ஆழ்ந்த எளிமை மற்றும் பக்தியுடன் வாழ்ந்தார். அவரது கதை சிலருக்கு சீரற்றதாகத் தோன்றினாலும் பணிவு, சேவை மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கை ஆகியவற்றின் அழகுடன் எதிரொலிக்கிறது. அவரது குறிப்பிடத்தக்க வாழ்க்கையின் விரிவான சுருக்கம் இங்கே. ஜோஹன் பிரிண்டோர்ஃபர் பவேரியாவின் பர்ஜாம் கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தார். சிறு வயதிலிருந்தே அவர் ஆழ்ந்த பக்தி மற்றும் தனிமை மற்றும் பிரார்த்தனைக்கான வலுவான விருப்பத்தை வெளிப்படுத்தினார். அவரது குடும்பம் அடக்கமான வசதிகள் இருந்தபோதிலும் அவர்கள் அவருடைய ஆன்மீக நாட்டங்களுக்கு ஆதரவளித்தனர், கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கையை தொடர அனுமதித்தனர். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தொன்பதாம் ஆண்டில் முப்பத்தொன்று வயதில் ஜோஹன் கபுச்சின் பிரான்சிஸ்கன் ஆணையத்தில் நுழைந்தார். சகோதரர் கான்ராட் என்ற பெயரைப் பெற்றார். அவரது தொழிலைத் தேர்ந்தெடுத்தது வறுமை, பிரார்த்தனை மற்றும் பிறருக்கு சேவை செய்வதற்கான அவரது விருப்பத்தை பிரதிபலித்தது. கான்ராட் மடாலயத்தில் இருந்த காலம் பணிவு மற்றும் பக்தியின் ஆழ்ந்த செயல்களால் குறிக்கப்பட்டது. அவரது சக துறவிகளுக்கு அவரை நேசித்தது மற்றும் ஒரு துறவி நபரின் நற்பெயரை பெற்றது. கான்ராட்டின் எளிமை மற்றும் பணிவு அவரை பாதிரியாராக நியமிக்காமல் ஒரு சாதாரண சகோதரராக பணியாற்ற வழிவகுத்தது. இருந்தபோதிலும் அவர் தனது பங்கை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டார். அவருக்கு ஒதுக்கப்பட்ட கீழ்த்தரமான பணிகள் மற்றும் கடமைகளில் மகிழ்ச்சியைக் கண்டார். சாதாரணமாக கடவுளை கண்டுபிடிப்பதைப் பற்றி அவர் அடிக்கடி பேசினார். மிகவும் சாதாரணமான செயல்கள் கூட வழிபாட்டுச் செயல்களாக மாற்றப்படலாம் என்று நம்பினார். அவரது நாட்கள் பிரார்த்தனை, உடல் உழைப்பு மற்றும் அவரது சமூகத்தின் தேவைகளுக்கு சேவை செய்தன. தோட்டத்தை பராமரிப்பது, உணவு சமைப்பது அல்லது நோயாளிகளை பராமரிப்பது எதுவாக இருந்தாலும் கான்ராட் ஒவ்வொரு பணியையும் மரியாதை மற்றும் அன்புடன் அணுகினார். அவரது முன்மாதிரி அவரைச் சுற்றியுள்ளவர்களை அதிக பணிவு மற்றும் சேவையின் வாழ்க்கையை தழுவத் தூண்டியது. கான்ராட்டின் வாழ்க்கை பல அற்புதமான தலையீடுகள் என்று பலர் கருதிய பல நிகழ்வுகளால் நிறுத்தப்பட்டது. நோயுற்றவர்களை குணப்படுத்தவும், தேவைப்படுபவர்களுக்கு வழங்கவும், தேவைப்படுபவர்களுக்கு ஆன்மீக வழிகாட்டுதலை வழங்கவும் அவரது திறனைப் பற்றி எண்ணற்ற கதைகள் வெளிவந்தன. கான்ராட் இந்த நிகழ்வுகளைப் பற்றி மனத்தாழ்மையுடன் இருந்தபோது மற்றவர்கள் கடவுளுடனான அவரது நெருக்கத்தின் சான்றாக கருதினர். மிகவும் பிரபலமான கதைகளில் ஒன்று கிணற்றில் விழுந்த ஒரு இளம் பெண்ணை கான்ராட் சந்திப்பதை உள்ளடக்கியது.
வெளித்தோற்றத்தில் நம்பிக்கையற்ற சூழ்நிலை இருந்தபோதிலும் கான்ராட் அவளை மீட்பதற்காக உருக்கமாக பிரார்த்தனை செய்தார். அதிசயமாக சிறுமி காயமின்றி நீரின் மேற்பரப்பில் மிதந்து கொண்டிருந்தார். இது கான்ராட்டின் அசைக்க முடியாத நம்பிக்கை மற்றும் கடவுளின் நம்பிக்கைக்கு சான்றாகும். புனிதத்திற்கான கான்ராட்டின் புகழ் அவரது மடத்தின் சுவர்களுக்கு அப்பால் பரவியது. அருகிலிருந்தும் தொலைதூரத்திலிருந்தும் யாத்ரீகர்கள் அவரது பரிந்துரையை நாடினர். அவர் தெய்வீகத்துடன் ஒரு சிறப்பு தொடர்பு கொண்ட ஒரு துறவி நபர் என்று நம்பினார். அவநம்பிக்கையான சூழ்நிலைகளில் இருப்பவர்களின், குறிப்பாக நோய் அல்லது நிதி நெருக்கடியை எதிர்கொள்பவர்களின் புரவலராக அவர் அறியப்பட்டார். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்காம் ஆண்டில் போப் லியோ பதிமூன்று அவர்களால் கான்ராட் புனிதராக அறிவிக்கப்பட்டார். அவருடைய புனிதத்தன்மை மற்றும் புனிதத்தன்மையை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தார். ஏப்ரல் இருபத்தொன்று ஆம் தேதி கொண்டாடப்படும் அவரது பண்டிகை நாள் அவரது நீடித்த மரபு மற்றும் உலகெங்கிலும் உள்ள விசுவாசிகளின் வாழ்க்கையில் அவர் தொடர்ந்து ஏற்படுத்தும் தாக்கத்திற்கு ஒரு சான்றாகும். பர்ஷாமின் வாழ்க்கையின் செயின்ட் கான்ராட் இன்று வரை எண்ணற்ற நபர்களை ஊக்கப்படுத்துகிறார். மனத்தாழ்மை, எளிமை மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கை ஆகியவற்றின் அவரது உதாரணம் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கையின் மாற்றும் சக்தியின் சக்தி வாய்ந்த நினைவூட்டலாக செயல்படுகிறது. அவரது பரிந்துரையின் மூலம் பலர் குணப்படுத்துதல், ஆறுதல் மற்றும் ஆன்மீக புதுப்பித்தல் ஆகியவற்றை அனுபவித்திருக்கிறார்கள். கத்தோலிக்க பாரம்பரியத்தில் ஒரு அன்பான துறவியாக அவரது நிலையை உறுதிப்படுத்துகிறார்கள். கான்ராட்டின் செய்தி அவரது வாழ்நாளில் இருந்ததைப் போலவே இப்போதும் பொருந்துகிறது. புனிதமானது அசாதாரணமான சிலருக்கு ஒதுக்கப்படவில்லை, ஆனால் பணிவான சேவை மற்றும் பக்தியின் மூலம் அனைவராலும் அடைய முடியும். பொருள் முதல்வாதம் மற்றும் சுயநலம் ஆகியவற்றால் குறிக்கப்பட்ட ஒரு யுகத்தில் நமது முன்னுரிமைகளை மறுபரிசீலனை செய்வதற்கும் இரக்கம், தாராள மனப்பான்மை மற்றும் தன்னலமற்ற தன்மை ஆகியவற்றின் மதிப்புகளை ஏற்றுக்கொள்வதற்கும் அவரது உதாரணம் நம்மை சவால் செய்கிறது. சுருக்கமாக, பர்ஜாமின் புனித கான்ராட் ஆழ்ந்த எளிமை, பணிவு மற்றும் பக்தி கொண்ட வாழ்க்கையை வாழ்ந்தார். கிராமப்புற பவேரியாவில் அவரது தாழ்மையான தொடக்கத்திலிருந்து ஒரு துறவியாக புனிதர் பட்டம் பெறுவது வரை அவரது பயணம் சேவை செயல்கள், அற்புதங்கள் மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கை ஆகியவற்றால் குறிக்கப்பட்டது. அவரது மரபு உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களை ஊக்கப்படுத்துகிறது. மற்றவர்களுக்கு சேவை செய்வதிலும் கடவுளுடன் தொடர்பு கொள்வதிலும் வாழும் வாழ்க்கையின் மாற்றும் சக்தியை நமக்கு நினைவூட்டுகிறது.